ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 110வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, நம்ம பொறுத்தவரை நம்ம syllabus வைஸாக தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அல்லது உங்களுக்கு கண்டிப்பாக பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இது நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம் பாருங்கள். ஸோ நௌசேனா பவன் என்பது எதனுடன் தொடர்புடையது? ஸோ நௌசேனா பவன் அப்படின்றது என்ன பண்ணுறாங்க, ஒரு தலைமை அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அது எதனுடன் தொடர்புடையது தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்திய கடற்படையோட தொடர்புடையது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நௌசேனா பவன் அப்படின்றதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய கடற்படையோட அந்த தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நௌசேனா பவன் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். நௌசேனா பவன், இந்திய கடற்படை தலைமையகம் டெல்லி. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம பயாலஜி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சயின்ஸை பொறுத்தவரையிலும் syllabus வைஸாக பயாலஜியில் நம்ம உயிரினங்களின் அமைப்புகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பாருங்கள், பூமியின் மீது மனிதனுக்கு அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்துபவைகளாக உள்ள விலங்கு எது? ஓகேங்களா? ஸோ பூமியின் மீது மனிதன் தான் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துறான். மனிதனுக்கு அப்புறமா அதிகமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விலங்காக எது இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யூகிக்கிறாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர், நேரம் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு டெஸ்ட் போல் அதை நீங்கள் அப்படியே அட்டன் பண்ணலாம். ஆக்டோபஸ் அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பூமிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் மனிதனுக்கு அப்புறம் ஸோ ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விலங்காக எது இருக்குன்றனா ஆக்டோபஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த உணர்ச்சி, ஆளுமை திறன், அறிவாற்றல், தனித்தன்மை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள்கிட்ட அந்த தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் மனிதனுக்கு அப்புறம் ஆக்டோபஸ் தான் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆக்டோபஸ் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம syllabus வைஸாக போயிங்கிறதுனால கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. ஆரோக்கியமற்ற காற்று நகரங்களின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது எது? ஸோ ஆரோக்கியமற்ற காற்று நகரங்களோட பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. அதில் முதலிடம் இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? காத்மண்டு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ காத்மண்டு, நேபாளத்தோட தலைநகரான காத்மண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல் இடத்துல வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ நான் இது காற்று ஆரோக்கியமற்ற காற்று, அதாவது மாசடைந்த காற்றோட நகரங்களில் முதல் இடத்துல இருக்குது. புதுடெல்லி ரெண்டாவது இடத்துல இருக்குதுங்க. தாய்லாந்தோட சியாங்மா ஃபோர்த் இடத்துல இருக்குதுங்க. வங்கதேசத்தோட டாக்கா வந்து நாலாவது இடத்துல இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ முதலிடம் இருக்கிறது காத்மண்டு. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லி வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. இது ரெண்டுமே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ கொஸ்டின்ஸ் இது ரெண்டும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். முதலிடம் இல்லைனா இந்தியாவில் எந்த நகரம் வந்து இடம் பிடிச்சிருக்குன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புதுடெல்லி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனத்தின் தலைமையகம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம இந்தியாவோட சூரிய சக்தி நிறுவனத்தோட தலைமையகம் எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, புதுடெல்லி. ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர், புதுடெல்லியில் தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா?
ஸோ சன் ஃபார் எவர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த SECI அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதனோட சூரிய சக்தி நிறுவனம். ஸோ சூரிய சக்தி நிறுவனம் எங்கே இருக்குடானா புதுடெல்லியில் தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பூமியின் பிரதிநிதியாக தாம் ஆட்சி செய்வதாக கூறியவர். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி நம்ம டெல்லி சுல்தானியம் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் பூமியோட பிரதிநிதியாக நான் என்ன பண்ணுறேன், ஆட்சி செய்கிறேன். ஓகேங்களா? சாரிங்க, பூமியோட டைப்பிங் மிஸ்டேக்குங்க. கடவுளின் பிரதிநிதியாக, இந்த வேர்டு ரொம்ப முக்கியங்க. பூமியின் கடவுளின் பிரதிநிதியாக தாம் ஆட்சி செய்வதாக கூறியவர். பூமிக்கு கடவுள் எனக்கு பிரதிநிதியாக அனுப்பிக்கிறாரு, அதனால நான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பால்பன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பூமியோட கடவுளின் பிரதிநிதியாக தான் நான் தான் ஆட்சி செய்கிறேன்னு சொன்னவர் யாருன்னா பால்பன் தான் சொல்லியிருப்பார். ஸோ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டி. இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம ஒன்றிய அரசு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒன்றிய அரசில் குடியரசுத் தலைவர் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ குடியரசுத் தலைவர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நீங்கள் வாசிச்சுட்டு நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, நான் அதுக்குள்ளே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஆன்சர் தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். நீங்கள் இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஏ ஆப்ஷன் பாருங்கள். குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் விதி 58 கூறுகிறது. ஆமாங்க, ஏ கரெக்டு தாங்க. ஸோ குடியரசுத் தலைவருக்கான விதியை வந்து எது சொல்லுது, தகுதிகள் பதவிக்கான தகுதிகள் எது சொல்லுதுன்னா விதி 58 தான் வந்து விளக்குதுங்க. 35 வயது நிரம்பிய இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ஆமாங்க. ஸோ ஒருத்தர் குடியரசுத் தலைவர் போட்டிக்கு பதவிக்கு போட்டிடுறாருன்னா அவர் 35 வயசு நிரம்பி இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். கரெக்டு தான். நாடாளுமன்றத்தின் லோக்சபா உறுப்பினராக போட்டியிடுவதற்கான தகுதிகளை கொண்டிருக்க வேண்டும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஸோ நாடாளுமன்றத்தோட அந்த லோக்சபாவில் போட்டியிடறதுக்கு ஒருத்தருக்கு என்ன தகுதி இருக்குதோ அந்த எல்லா தகுதியும் குடியரசுத் தலைவர் தகுதிக்கு தேர்வுக்கு நிற்கிறவங்களுக்கும் இருக்கணும். இதுவும் கரெக்டு தாங்க. மத்திய அல்லது மாநில அமைச்சர்களாக இருக்கக்கூடாது. தவறுங்க. ஏன்னா ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, உண்மைதான். மத்திய அல்லது மாநில உள்ளாட்சி அரசாங்கங்களின் ஆதாயம் தரும் பதவி அல்லது ஊதியம் பெறும் பதவிகளில் இருக்கக்கூடாது. ஸோ ஏதோ ஒரு அரசு வேலையிலோ இல்லை ஆதாயம் தர பதவிகளிலோ என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மத்திய மாநில அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆதாரம் தரும் பகுதியாக வந்து என்ன பண்ணல, கருதப்படலை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் இதெல்லாம் வந்து ஆதாயம் தரக்கூடிய பதவியாக கருதப்படாது. அதனால் அவங்க என்ன பண்ணலாம், குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடலாம். ஆனால் அதை தவிர்த்து மீதி ஆதாயம் தர பதவியில் இருக்கவங்க யாரும் போட்டியிட முடியாது. இது நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஒன் டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்க. குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் விதி 58 சொல்லுது. 35 வயசு நிரம்பிய இந்திய குடிமகனாக இருக்கணும், லோக்சபாவில் போட்டியிடறதுக்கான எல்லா தகுதியிலும் இதிலும் இருக்கணும். ஸோ மத்திய மாநில அமைச்சர்களாக இருந்தால் கூட நம்மளாம் போட்டியிட முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸில் பார்க்கலாம் பாருங்கள். சிவப்பு வண்ண கல் அலங்கார பொருட்களை வர்த்தகத்திற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? சிவப்பு கல் அலங்கார பொருட்களை வர்த்தகத்திற்கு கொண்டு வந்தவர்கள். ஓகேங்களா? ஸோ இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு வண்ணக்கல் அலங்கார பொருட்களை வந்து வர்த்தகத்துக்கு கொண்டு வந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? கலிங்க வர்த்தகர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கலிங்க வர்த்தகர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சிவப்பு வண்ணக்கல் அலங்கார பொருட்களை வந்து வர்த்தகத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஷ் என்பவருக்கு மாற்றாக இந்தியா வைஸ்ராயாக பொறுப்பேற்றார். பாருங்கள், மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து என்ன பண்ணியிருப்பார்? 1947 அவர் வந்து தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பார்? ஜூன் 3 திட்டம்லாம் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஜூன் 3 திட்டம்லாம் நம்மளால் தான் வந்து கொண்டு வந்திருப்பார். அதன் அடிப்படையில் நம்மளுக்கு சுதந்திரமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது யாருக்கு பதிலாக வந்து இந்த மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து என்ன பண்ணியிருப்பார்? வைஸ்ராயா, இந்திய வைஸ்ராயா பொறுப்பேற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வேவல் பிரபு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வேவல் பிரபு தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இருந்திருப்பார். அவருக்கு மாற்றாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியன் வைஸ்ராயா வந்து முடிவெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 1947 பிப்ரவரி 20 என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து அதிகாரம் வந்து இவர்கிட்ட வந்திருக்கும். ஸோ நான் அப்போ தான் என்ன சொல்லியிருப்பார், ஜூன் மாத இறுதிக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து இதுக்கான நாங்கள் சுதந்திரத்துக்கான இது கொடுத்துறோன்றாங்க. அதான் ஜூன் 3ஆம் தேதி அறிவிப்பார். அதான் ஜூன் 3 திட்டம் அப்படின்னு சொல்லப்படும். ஓகேங்களா? அப்போது வேவல் தான் அதுக்கு முன்னால் இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? வேவல் எடுத்துகிட்டு தான் யாரை போட்டிருப்பாங்க, மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8 பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டோட விடுதலை போராட்ட வரலாறு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் குறிப்பிட்ட நம்ம எதை பார்த்துட்டோம்னா நீதி கட்சியை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ நீதி கட்சி எப்படி உருவாச்சுன்றது நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக 1920 தேர்தலை காங்கிரஸ் புறக்கணித்தது. ஓகேங்களா? ஏன்னா 1919 இந்திய அரசு சட்டம் வந்து பிரகாரம் என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்தல் நடத்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து இந்திய காங்கிரஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம், கேன்சல் நிராகரிச்சுட்ருப்போம். ஏன்னா இரட்டை ஆட்சி முறை. ஓகேங்களா? ஸோ இரட்டை ஆட்சி முறை இறக்குறவங்கள நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. காங்கிரஸ் தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் காங்கிரஸ் அதில் வந்து போட்டிருக்காரு. போட்டியிடாதனால நீதி கட்சி அதில் போட்டியிட்டு 96 இடங்களில் 36 இடங்களில் நீதி கட்சி என்ன பண்ணியிருக்கும், வெற்றி பெற்றிருக்கும். ஆமாங்க, 36 இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தான் வந்து வெற்றி பெற்றிருக்கும். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ நீதி கட்சியின் முதல் முதலமைச்சர் சுப்பாராயலு. ஆமாங்க. ஸோ நீதி கட்சியோட முதல் முதலமைச்சராக யார் பதவி ஏற்கிறாரானா சுப்பாராயலு தாங்க வந்து பதவி ஏற்பார். ஸோ இதுவும் இங்கே கரெக்டு தாங்க, சுப்பாராயலு. அடுத்து 1923 பனகல் ராசா அமைச்சரவையை அமைத்தார். ஸோ 1923 மறுபடியும் தேர்தல் நடக்கும். தேர்தலில் மறுபடியும் ஆட்சி பிடிச்சிருப்பாங்க. அப்போ பனகல் ராசா தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆட்சி அணிஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் மறுபடியும் 26 சுயராஜ கட்சி வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் அவங்க ஆட்சி அமைக்க மறுத்துட்டு இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் சுப்பாராயன் தலைமையில் வந்து ஆட்சி நடந்திருக்கும். அப்புறம் 1930 மறுபடியும் 1930 தேர்தல் நடந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி முனுசாமி நாயுடு அப்படின்றவர் வந்து பதவி ஏற்றிருப்பார். அவரை பதவி விலகிட்டு தான் என்ன பண்ணியிருப்பார், பொப்புலி ராஜா வந்து பதவி ஏற்றிருப்பார். ஸோ இதெல்லாம் அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஆனால் 1934க்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து மறுபடியும் இதுவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீதி கட்சி மாற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, அனைத்துமே சரி, டி தாங்க. ஏன்னா 1920 தேர்தலில் காங்கிரஸ் புறக்கணிச்சிட்டு இருக்கும். அதனால் 63 இடங்களில் நீதி கட்சி வெற்றி பெற்றிருப்பாங்க. நீதி கட்சியோட முதல் முதலமைச்சராக சுப்பாராயலு ஏற்றிருப்பார். அதுக்கப்புறம் 23 பனகல் ராசா வருவார். அதுக்கப்புறம் 26 சுயராஜ கட்சி வெற்றி பெறும். ஏன்னா 1925 என்ன பண்ணிட்டோம் நம்ம, சிஆர் தாசும் மோதிலால் நேரு வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கட்சியை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சுயராஜ்ய கட்சி சிஆர் தாசும் மோதிலால் நேரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கும். ஆனால் என்ன பண்ணிவிடுவாங்க, ஆட்சி அமைக்க மறுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? மறுபடியும் இப்போ சுயேட்சை வேட்பாளரான சுப்பராயன் ஆட்சி செஞ்சிருப்பார். மறுபடியும் 1930 வந்து நீதி கட்சி வெற்றி பெற்றிருக்கும். அப்போ முனுசாமி நாயுடை வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டு பொப்பிலி ராஜா ஆட்சி அடிச்சிருப்பார். ஸோ இது அப்படியே அந்த ஸ்டோரி அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராமகிருஷ்ணா இயக்கம். ஓகேங்களா? ஸோ யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ராமகிருஷ்ணா இயக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம பிரம்ம ஞான சபை பார்த்தோம். இப்போ நான் ராமகிருஷ்ணா இயக்கம் பாருங்கள், அது 4 கூற்றுகள் இருக்குது. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, நிறைய படித்தவங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம். 1897 மே 1 கல்கத்தாவிற்கு அருகே ராமகிருஷ்ணா பரமஹம்சரால் பேலூரில் தொடங்கப்பட்டது. தவறுங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட பேர் ராமகிருஷ்ணா இயக்கம் தான். ஆனால் இதை தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். ஓகேங்களா? யாருங்க? விவேகானந்தர் தான் இதை தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட மிக முக்கியமான சீடர் தான் விவேகானந்தர். அவர் தான் கொல்கத்தாவுக்கு அருகே இருக்கிற பேலூரில் 1897 மே 1 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்போ கூற்று 1 இங்கே தவறாக இருக்குது. யார் வந்திருக்கணும்? விவேகானந்தர்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? தட்சிணேஸ்வரம் என்னும் இடத்தில் காளி கோயில் அர்ச்சகராக பணியாற்றினார். ஸோ யாருன்னா இங்கே இந்த கூற்று சார்ந்து அப்படியே கேள்விகள் வருது பாருங்க. ஆமாங்க, தட்சிணேஸ்வரம் கோயிலில் காளி கோயிலில் வந்து அர்ச்சகராக தான் வந்து யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து வேலை செஞ்சிருப்பார். கரெக்டு தான். இவரோட மனைவி சாரதாமணி தேவி. ஆமாங்க, இவரோட மனைவி வந்து சாரதாமணி தேவி, இவங்களும் கரெக்டு தான். மக்கள் பணியே மகேசன் பணி. ஓகேங்களா? ஸோ மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான் கடவுளுக்கு செய்யக்கூடிய பணி நினச்சி என்ன பண்ணியிருப்பார் இவர் வந்து எல்லா இதுவும் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ இதுவும் கரெக்டு தான். 1886 ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து இறந்துட்டுருப்பார். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பொறுத்தவரையிலும் வங்காளத்தில் தான் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறப்பார். ஸோ தட்சிணேஸ்வரம் இடத்துல ஒரு கோயிலில் அர்ச்சகராக பணியாற்றுவார். அவரோட மனைவி பேர் சாரதாமணி தேவி. மக்கள் பணியே மகேசன் பணி, இந்த வேர்டு ரொம்ப முக்கியம் அப்படி நினச்சி பணி செஞ்சிருப்பார். 1886 மறைஞ்சிட்டு இருப்பாருங்க. அதுக்கப்புறம் அவரோட சீடராக இருந்த விவேகானந்தர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார்? ஸோ 1897 மே 1 வந்து இதை ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, 1897 மே 1. சரிங்களா? சரிங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுக்குறேன். விவேகானந்தரோட இயற்பெயர், விவேகானந்தரோட இயற்பெயர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு நம்ம தனி வட்டி கூட்டு வட்டி போதுமான அளவுக்கு அழைச்சிட்டோம். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம வேறு டாபிக் போயிடலாம். ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 3 ஆண்டுகளுக்கு 10% வட்டி வீதத்தில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ரூபாய் 31 எனில் அசல் எவ்வளவு? ஓகேங்களா? சரி பாருங்கள், இங்கே 2 ஆண்டுகள் கொடுத்தா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். PR by 100 square, அப்படி இல்லைன்னா PR square by 100 square. இது எந்த ஃபார்முலா வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், 2 ஆண்டுகள், அதாவது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 2 ஆண்டுகள்னால் அந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம். இதே 3 ஆண்டுகள் கொடுத்துட்டு இருந்தா, ஓகேங்களா? ஸோ 3 ஆண்டுகள் கொடுத்துருந்தா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதே தாங்க, PR square 100 square into 3 plus R by 100. அவ்வளோதாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், 3 ப்ளஸ் R by 100 add பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆன்சர் எடுத்துடலாம் பாருங்கள். ஸோ பி ஆரோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துறாங்க, 10%. அப்போ 10 இன்ட்டு 10, ஏன்னா ஆர் ஸ்கொயர் இல்லையா, 100 ஸ்கொயர்ன்றதுனால 100 இன்ட்டு 100. ஓகேங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், இங்கே 3 இன்ட்டு 3 ப்ளஸ் 6 எவ்வளோங்க? 10, 10 பை 100. ஓகேங்களா? இது எவ்வளோ வருங்க? 100 3 300, 300 ப்ளஸ் 10 310. அப்போ 310 பை 100ன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? எப்படி எழுதிக்கலாம்? 310 பை 100ன்னு எழுதிக்கலாம். அப்போ இது எவ்வளோங்க? 310 பை 100. நம்மளுக்கு என்ன தேவை? பி தான் தேவை. அப்போ மீதி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்? அந்த பக்கம் கொண்டு போகலாம் பாருங்கள். அப்போ அந்த பக்கம் கொண்டு போனால் எப்படி வரும்? 310. ஸோ நான் அப்படி எழுதிடுறேங்க. அந்த பக்கம் கொண்டு போகிறத தனியாக எழுதிடுறேன். ஓகேங்களா? முதலேருந்து எழுதி பாருங்கள். அந்த சப்ஸ்டியூட்டில் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணதுக்கப்புறம் ஸோ 100 into 100 3 plus 10 by 100 equal to 31. ஏன்னா வித்தியாசம் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க 31ன்னு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன தேவைங்க? ஸோ இங்கே நம்ம முடிஞ்ச அளவுக்கு அடிக்க வேண்டியது அடிச்சுட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ பாருங்கள், அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம் 10, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம் 10. ஓகேங்களா? அப்போ 10 10 100. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு ரெண்டு ஒரு 10க்கு ஒரு 100 அடிச்சுட்டா பி பை 100 இங்கே இருக்குதுங்க. அப்போ பி பை 100 3 ப்ளஸ் இது எப்படி எழுதலாம்னு சொல்லியிருக்கேன்? 310 பை 100ன்னு எழுதலாம். ஸோ 310 பை 100ன்னு எழுதலாம் இல்லையா? ஓகேங்களா? ஈக்குவல் 31. அப்போ நம்மளுக்கு பி தான் தேவைன்றதுனால நம்ம என்ன பண்ணலாம்? இது ஃபுல்லாக அந்த பக்கம் கொண்டு போகலாம். அப்போ அடியில் இருக்கிற தலைமை பெருக்கலாம் மாறும், பெருக்கலாக இருக்கிற தலைமை வகுத்தலாம் மாறும். அப்போ பாருங்கள், கீழே ரெண்டு 100 பெருக்கல் வகுத்தல் இருக்குது, அது மேலே போகிறப்ப என்னவா மாறும்? பெருக்கலாம் மாறும். அப்போ 31 into 100 into 100 by இங்கே 310 கீழே வந்துடும் பெருக்கலாக இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ அடிக்கலாம் பாருங்கள், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம், இந்த 31க்கு இந்த 31 அடிச்சிடலாம். அப்போ ஒரு 100 இருக்குது, ஒரு 10 இருக்குது. 100 இன்ட்டு 10 1000. அப்போ பியோட வேல்யூ எவ்வளோங்க? 1000 ரூபாய். அப்போ அசல் இங்கே எவ்வளோ? 1000 ரூபாய் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? சரிங்க. நீங்கள் இது நான் இப்போ உங்களுக்கு புரியணுன்றதுனால பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு இந்த ஃபார்முலா கிளியராக தெரிஞ்சு நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா நீங்கள் வேகமாகவே ஆன்சர் வந்து எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு அமௌண்ட்டுக்கும் கூட்டு வட்டி தனி வட்டி தனித்தனியாக கண்டுபிடிச்சி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குற போல இருக்கும். அப்புறம் அது உங்களுக்கு இன்னும் டைம் லாஸ் ஆகும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அடுத்து இந்த வீடியோக்கான கேள்வி பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நான் ஏற்கனவே சொன்ன போல் இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா கேள்விகளும் நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கணும். கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். விக்டோரியா she எனப்படும் ஒரு மெய்நிகர் செயற்கை நுண்ணறிவு செய்தி தொடர்பாளர், ஏஐ செய்தி தொடர்பாளர், செய்தி வாசிப்பாளரை வந்து அறிமுகப்படுத்திய நாடு எது? ஸோ மறுபடியும் கொஸ்டின் வாசிக்கிற பாருங்க. விக்டோரியா she எனப்படும் ஒரு மெய்நிகர் செயற்கை நுண்ணறிவு செய்தி தொடர்பாளரை அறிமுகப்படுத்திய நாடு எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது, Russia, Israel, Ukraine, China. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.